அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏண்டா எனக்கு முன்னமே சொல்லலையாட பாவி.
கால நேரங்கள் ஒன்று கூடி வரட்டும், அப்போது உங்களிடத்தில்
ஐயோ ஐயோ ஐயோ, மகாலட்சுமி போல இருக்கலடா. அடே, முன்னமே சொல்லியிருந்தா
இளவரசரே, உன்னுடைய தாயும் தந்தை உனக்கு திருமணம் என்று சொன்னவுடனே நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், அவருடைய பேர் முத்தழகி என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார் அன்றைய திருமணம் முடித்திருப்பார்களே.
அதானே அது உள்ள தேவடியா பசங்க பண்றானுங்க.
மூடி மறைத்து விட்டாரே, மூடி மறைத்து விட்டார்.
அடே, திருமணம் செய்த அழகு பார்த்திருப்போமாடா.
எடுத்து உரைக்கலாம் என்றுதான் நினைத்தேன். கால நேரங்கள் ஒன்று கூடி வரட்டும், பிறகு எடுத்து கூறலாம்.
நல்லா இருப்பான் அந்த பாவி, நல்லா இருப்பான்.
அப்போது தாய் தந்தை சம்மதத்தோடு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நான் நினைத்திருந்தேன் அப்பா, நினைத்திருந்தேன். அந்த கருத்து மகனை இவளை கொல்லுவாள் என்று நான் கனவில் கூட எண்ணி பார்க்கவில்லை அப்பா.
மகனே,
அப்பா,
மகாலட்சுமி போல
இந்த உண்மை உரைக்காமல் மூடி மறைத்து விட்டாய். உன்னுடைய காதலை இறந்து விட்டால் என்ன செய்வது? மகனே, உன்னுடைய காதலை உன்னை விட்டு பிரிந்து விட்டால் உயிரோடு இருந்தாலும் என்னுடைய மருமகள் தான், இறந்த பிறகும் என்னுடைய மருமகள் தான்.
நம்முடைய மருமகள் ஆச்சுங்க, நம்முடைய மருமகள் ஆச்சுங்க.
அதனால் அரசாங்க முறை பிரகாரம் அதோ தெரிந்தே தளபதியாரே, காட்டு பங்களா எடுத்து முறையோடு அடக்கலம் செய்து
ஆமாங்க.
மன்னர்
விடுங்கள்.
ஐயோ மருமகளே,
பெருமானி, நீங்கள் சொன்னதை போன்றி நம்முடைய நாட்டின் எல்லபுரத்தில் இருக்கும் காற்று பங்களாவிலே பத்திரமாக அடக்கலம் செய்து விடுகிறேன்.
செய்து முடிங்க.
மருமகளே, என்னை விட்டு போயிட்டியம்மா.
உன்னை பிரிந்து இந்த உலகத்தில் நான் எப்படி வாழப் போகிறேன் முத்தழகி? இருவர் விதயத்தை பறிகொடுத்து விட்டு சீர சிறப்போடு வாழலாம் என்று உரைத்தாயே முத்தழகி. அத்தான், அரண்மனையில் திருமணம் முடிந்து நாம் இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். நமக்கு நற்பிள்ளைகள் ஈண்டெடுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளை சீர சிறப்போடு வளர்க்க வேண்டும். பெரிய போர் படை தளபதியாக இந்நாட்டு மன்னனை ஆளும் அளவிற்கு அறிவும் ஆற்றலும் படைத்தவராக விளங்க வேண்டும் என்று உரைத்தாய். நீ கட்டிய மண் கோட்டையில மனக்கோட்டைகள் அனைத்தும் மண் கோட்டைகளாக போய்விட்டதே முத்தழகி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை. கால செய்த கோலம் அம்மா, கடவுள் செய்த குற்றம் அம்மா, கடவுள் செய்த குற்றம் அம்மா.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலம் அம்மா, கடவுள் செய்த குற்றம் அம்மா, கடவுள் செய்த குற்றம் அம்மா.
கண்ணே முத்தழகி, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலம் அம்மா,
கடவுள் செய்த குற்றம் அம்மா, கடவுள் செய்த குற்றம் அம்மா.
முத்தழகி, மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
இதயமில்லை.
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமணி, கடவுள் செய்த குற்றமணி, கடவுள் செய்த குற்றமணி.
அம்மா அழகி, உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய்.
உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய்,
உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்த.
நீ பிறந்தாய், குற்றமில்லை.
இருவர் செய்த குற்றமில்லை, இருவர் செய்த குற்றமடி, இருவர் செய்த குற்றமில்லை, இருவர் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க வைத்தால் ஒரு மனதை தவிக்க விட்டார்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்,
ஒரு மனதை உறங்க வைத்தால் ஒரு மனதை தவிக்க விட்டால்.
ஒரு மனதை தவிக்க விட்டாய்,
இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி.
குற்றமில்லை.
உன்னை சொல்லி குற்றமில்லை.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
முத்தழகி,
சரி
முத்தழகி,
சாமி, ஆண்டாண்டோடு அறுத்து புரண்டாலும் மாண்டவன் இனிமே மண் மீது வரப்போறது இல்லை ஐயா.
உண்மைதான்.
அடக்கலம் செய்தில்ல ஐயா.
ஆகட்டும் ஆகட்டும்.
காட்டு பங்களாலே
அது இருக்கும் காட்டு மகளாக சென்று என் அன்பு காதல் அடக்கம் செய்யுங்கள்.
ஆகட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும். கண்ணே முத்தழகி.
என்ன இது? இறந்துவிட்ட நினைத்து அழுது கொண்டே இருக்கிறாள். எப்பொழுது பார்த்தால் அழுது கொண்டே இருக்கிறானே, எப்படிதான் மறக்க போறேன்னு ஒன்றுமே புரியவில்லையே தளபதியாரே.
மன்னர் திருமானி, யாராக இருந்தாலும் சரி, காதலித்தவனுடைய கரம் பிடித்து அவனோட வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று கனவு கண்டவர் இளவரசர். அப்பேற்பட்டவர் கண் முன்னாடி ஒரு கருத்த முகமுடி தன்னுடைய காதலியை துடிக்க துடிக்க கொலை செய்து விட்டார். முதல் காதலித்த பெண்ணை யாராலும் மறக்க முடியாத மன்னா. அந்த முத்தழகை உன்னுடைய மகன் மறக்க வேண்டும் என்றால் இன்னொரு பெண்ணை பார்த்து அவருக்கு திருமணம் செய்து வைத்து விடுங்கள்.
இன்னொரு பெண்ணா?
ஆமா.
எந்த நாட்டில் இருக்கிறார்?
புஷ்பகிரி நாடு புகையேந்தி மன்னனுடைய மகள் இருக்கிறார் கற்பகவள்ளி. அழகிலே சிறந்தவள், பண்பிலே மிகுந்தவள், படித்தவள், அத்தனை குணங்களும் அவளுக்கு இருக்கிறது.
அப்படியா?
இப்பொழுது இளவரசுடைய ஓவியத்தை அனுப்பிவிட்டேன்.
உருவப்படத்தை அனுப்புங்கள்.
அனுப்பிவிட்டேன்.
அனுப்பிவிட்டீர்களா?
ஆமா.
ஓ, வாங்க.
எதிர்பார்க்கலாம், புறப்படுங்க.
பெற்று வாழ்பவன் நானே சாதித்தவன் சாதித்தவன் மின்னி வாழ்ந்தவன் தான் வாழும் ஏழையை காப்பது தானே வருவ புண்ணிலே தானே முருகா உனை நான் மூவர்கள் யாவரும் போற்றும்
நானே
அறுமுகமாக தோன்றிய வேலவ அரங்கரை கருவறை இறைவா. அறுமுகமாக தோன்றிய வேலவ அரங்கரை கருவறை தந்த இறைவா. அறுமுகா பால்முருகா வேல்முருகா தூயவனே. அறுமுகா பால்முருகா வேல்முருகா தூயவனே முருகா உனை நான் தேவர்கள் மூவர்கள் யாவரும்
நானே
வணக்கம். ஒரு தாய் மகனை ஈன்றெடுத்து தங்க தொட்டிலேட்டி தேனும் பாலும் ஊட்டி பொன்னும் மனையும் மின்னும் வைரமும் பூட்டி சீராட்டி தாளாட்டி அன்பின் பிறப்பிடமாகவும் அறிவினர் இருப்பிடமாகவும் கற்பின் திருவுருவமாகவும் ஏன் கருணை வடிவமாக வளர்க்கிறார்கள். எதற்காக? பிற்காலத்து மக்கள் போற்ற வேண்டும், சான்றோர்கள் வாழ்த்த வேண்டும், 10 மாதம் சுமந்து பெற்றத்த தாயின் மனம் குளிர வேண்டும் என்ற காரணத்திற்காக. அக்குறைக்கிழங்கே இந்த புஷ்பகிரி நாட்டு ஆண்டு வரக்கூடிய புகழேந்தி மாமன் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன். அப்படி இருந்தாலும் எனக்கு முன்னதாக இருக்கிற காவலர்,
ஓ ஆமாங்க.
இந்த புஷ்பகிரி நாட்டிலே புகழேந்தி மாமன் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு ஆட்சி வரும் தருணத்திலே என்னுடைய அன்பான மனைவி ஓர் அழகான பெண் குழந்தை என்றெடுத்தால் எப்படி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல்
ஏய் ஆ ஆமா. ஆ எப்படிங்க குழந்தை இல்லையா சொல்லியிருந்தா நான் குத்திருப்பில்ல.
அந்த ஆண்டவன் கடா சூத்தியில வந்தீங்க.
ஏய், ஆண்டவன் கிராட்சம்.
அதான் அதான் ஆ அதான் அதனால சொல்லியிருப்பேன், கடவுளே ஐயாவுக்கு குழந்தை போறோம் அப்படின்னு.
என்னத்த? ஏய், நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிவனை வேண்டி தவம் செய்து சிவனருளால் பெற்ற ஒரே மகளை ஈன்றெடுத்தாள் என்னுடைய மனைவி.
ஆ ஆ ஆமாங்க.
ஒரு மகளை ஈன்றெடுத்த பிறகு என் மகள் பிறந்த உடனே அவளும் மண்ணிலே மறைந்து விட்டாள்.
ஆ இன்று வரை
அன்று முதல் இன்று வரை என்னுடைய மகளை நாளொரு மேனி பொழுதுமாக வளர்த்து சீரும் சிறப்பு வளர்த்து வந்து விட்டேன்.
ஆமாங்க.
எப்பொழுது தக்க பருவத்திலிருந்து விட்டால் அவர் கேட்ட திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும்.
சரிங்க, ஆகட்டும் ஆகட்டும் ஐயா, வாங்க ஐயா.
நான் அழைத்தாக விரைவில் அழைத்தவா?